மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2 அனைவருக்கும் கிடைக்கணும். Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் காரணம். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. என் தாய் பிரத்யங்கராவுடைய ஆசி திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எங்கேயோ இருந்து பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எங்கேயோ இருந்து ஒரு மூலையிலிருந்து நான் சொன்னாலும் என்னுடைய ஆத்மாத்மா சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றம், இழந்ததை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இறைவன் வணங்குவான். அந்த வகையில் பார்க்கும் நவ கிரகங்களும் நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் ஒருவருக்கு சரியான முறையில் நல்ல முழு பலனை பெற்று விட்டாலே போற்றும். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து கவலைப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் நீண்ட காலமாக எடுத்துக்கிட்டாலும் கூட சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் குறுகிய கால பயிற்சி தான். அந்த குறுகிய கால பயிற்சியில் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும்னு பார்த்தோம்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 17/8/2024 கடகராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சிம்ம சூரியனாக அவர் பலன் தரப்போகின்றார். எது வரைக்கும்? 17/9/2020 செப்டம்பர் வரை. அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதாவது நம்ம ஒரு ஜோதிடத்தை எதுக்கு நாடுறோம்? அதாவது குடும்ப ரீதியாக இல்லறத்தில் ஒரு பிரச்சனை, இல்லறத்தில் ஒரு நிம்மதி, தொழிலில் ஒரு நிம்மதி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நிலைப்பாடு தானே. அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தினுடைய துன்பங்களும் துயரங்களும் மாறி எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அந்த சூரிய பெயர்ச்சி அமையுமானா கண்டிப்பாக அமையும். காரணம் என்னம்னா, யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் சாதகமாக இருக்கின்றதால் வீடு மனை வாங்குகின்ற முயற்சியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நமக்குன்னு ஒரு அடி மண்ணாவது, நமக்குன்னு ஒரு இடமாவது அமைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை எல்லா வகையிலும் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, இது வரைக்கும் ஒரு செல்லா காசாக ஆகிவிட்டோமோ என்று கலங்குனீங்களா, கவலைப்படாதீங்க. இனி உங்க வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் தருகின்ற ஒரு நல்ல செயலை செவ்வாய் தருவாய். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே ஒரு வாழ்வினுடைய மனித வாழ்வை தீர்மானம் செய்து விடுவதில்லை. மற்ற கிரகனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால் அந்த வகையில பார்க்கும்போது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு நிலைப்பாட்டில் ஒரு நல்ல நிலையில இருக்கார். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாகட்டும் பிரச்சனையாகட்டும் அத்தனையும் படிப்படியாக குறைவதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் ஒரு மனித வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல சூரியனும் சுக்கிரனும் சரியாக அமைந்து விட்டாலே போது வெற்றி எளிதில் வசப்படும். அந்த வகையில் அசுர கிரகமாக இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை இந்த சூரிய பயிற்சியில் உங்களுக்கு பக்க பலமாக உங்க கவலைகளையும் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரத்துக்கு சொந்தக்காரனாகத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் அமைகின்றார். அது மட்டும் கிடையாது, கணவன் மனைவி மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகம் இருக்கின்ற ஒரு நல்ல நிலையையும் சூரியனோடு கூடிய சுக்கிரன் செய்வார். அது மட்டும் கிடையாது, சனி பகவான் சனி பலம் பெற்று இருக்கின்றார். சனியினுடைய மட்டும் சாதாரணமான கிடையாது. சனியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தவறான பாதை, தவறான எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இருக்குமானால் சனியை கண்டு நாம் அச்சப்பட வேண்டாம். அவ்வாறு இருந்தால் இந்த சூரிய பயிற்சியில வேண்டாம். காரணம் என்னன்னா, சூரிய பகவானும் களத்திரக்காரகனும் சுக்கிரனும் உங்களுக்கு நலம் தர இருப்பதனால. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வர்றார். இப்ப வக்ரசனியா இருக்கார். வக்ரசனியில அவர் தன்னுடைய பலன்களை ரிஷபராசி கொடுத்து வருகின்றார். அதே நேரத்துல 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் கர்ம சனியாக இருப்பதனால சனி பகவானும் கொஞ்சம் நஞ்சம் உங்களுக்கு துன்பங்களையும் துயரங்களும் தரல. எல்லா துன்பத்தையும் தந்துட்டாரு. எல்லா துன்பமும் துயரத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சாலும் கூட இனி கவலைப்பட வேண்டாம். இந்த சூரிய பயிற்சியை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்வாங்க சனியும் சூரியனும் அவ்வளவு சிறப்பு இல்லை என்பார்கள். அப்படிலாம் கிடையாது. சிலருக்கு வேணா இல்லாமல் இருக்கலாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதற்கும் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஒரு அந்யோன்யம் அடிக்கடி சொல்வாங்க, கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி அந்யோன்யம். அதை விட பெற்ற தாய் தந்தையர் அந்யோன்யம் வேணும்ல. இதுவரை தாய் தந்தையரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சு அவருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். சனி பலம் பெற்றிருக்கின்றார். இந்த சனி பலம் பெற்றிருப்பது அந்த சூரிய பயிற்சியில மிகப்பெரிய ஒரு நற்பலனை உங்களை நோக்கி தரும். இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நல்ல முறையில நடைபெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கின்ற சூழ்நிலையை சூரிய பகவான் செய்து வைப்பார். நீங்கள் ஏதோ ஒன்று நினைக்க அது வேறு ஒரு பிரச்சனையாக மாறி சங்கடப்படுகின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அது காரணம் சனி பகவான் தான். அந்த நிலை மாறும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த முறையில் நடைபெறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனவா குடும்பத்துல ஏதாவது வகையில யாராவது ஒருவர் துர்மரணம் அடைந்திருக்காரா என்று நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தந்தை வழியில அவ்வாறு இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கடன் இருந்தால், பிதுர் கடன் இருந்தால் அதை ஒரு அருமையான செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி.
இதுல வரக்கூடிய ஒரு அமாவாசையில இந்த சூரியனுக்கு செய்யக்கூடிய சூரியனை மனமாற நினைத்து அந்த மறைந்து போனா அந்த ஆத்மாவுக்கு ஏதாவது இருந்தா, ஏன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து மறைந்தாலும் கூட இன்னும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நலனை அவங்க ஏங்குறாங்க. கடவுளாலும் கிரகங்களாலும் செய்ய முடியாதால ஆத்மாக்கள் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பிதுர்கள் தந்தை வழியில ஏதாவது சாபபாவங்கள் இருந்தாலும் கூட அது நீங்கிவிடும். அதனால சூரியன் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கிரகங்களால பலன் நல்ல நன்மைகளை இந்த காலகட்டத்தில் இந்த சூரிய பெயர்ச்சியில நீங்க எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வாகனங்கள், சிலரெல்லாம் பழைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குவதற்கும் இதுவரை வண்டி வாகனமே இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு ஒரு வாகனம் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில சனி பகவான் உள்ளதுனால கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. தவறான மனிதர்கள்ட்ட போய் தவறா பழக்கம் வச்சுக்கிறது, அவர்களால் நமக்கு என்ன ஆதாயம் கிடைத்தாலும் சரி, அவர்களால் என்ன நன்மை கிடைத்தாலும் சரி, அவர்கள் தவறானவர்கள் என்பதை உள் உணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வை சூரிய பகவான். அதனாலதான் அவர் ஆத்மகாரகன் சொல்ற மனசு சொல்லுங்க, இந்த பாதைக்கு போகாதீங்க இது தப்பு, இந்த பாதை இவரோட பழகாதீங்க இது தவறு என்பதை நம் மனம் சொல்லும். மனசை வந்து யோககாரகன் ராகு தடுத்து விடுவார். அதனால கொஞ்சம் கவனமா நிதானமா மனதை உங்க பக்கம் வசப்படுத்திட்டாலே வெற்றி எளிதில் ரிஷபராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா சொல்லப்படக்கூடிய ஆத்மகாரகன் சூரியனை பொறுத்தவரையும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதனால கொஞ்சம் சிரமங்கள் குறையும். இதுவரை தொழிலில் வாழ்க்கையில போராடி உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை அடையலைன்னா நீங்க பட்ட பாடு யாரும் படலை, நீங்க பட்ட கஷ்டம் யாரும் படலை. ஆணுக்கு இணையாக கடுமையாக போராடிய உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதனால சூரியன் நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, சிரமங்கள் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சுபபலம் பெற்று இருப்பதனால படிப்படியாக நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. குறிப்பா சொல்ல போனால் ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம். இப்ப குடும்ப பொறுப்பு சிலர் பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு இணையாக அரசு துறையா இருக்கட்டும், ஆன்மீகமாகட்டும், பொதுத்துறையாகட்டும் ஈடுபடுகின்ற ஒரு சூழ்நிலை. காரணம் அன்றைய சூழ்நிலை இப்படி இந்த உலகம் அமைந்து விட்டது. இப்ப இல்லறத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இல்லறத்தை நல்ல முறையில் நடப்பதற்கும் அந்த இல்லறத்துல குழப்பம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை எல்லாம் சூரிய பகவான் அமைத்து தருவார். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டாகும். மதில் மேல் பூனையாக எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தவித்து போன உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல வாழ்வு, ஒரு தெளிவான முடிவு, ஒரு நல்ல மனோதிடத்தை செவ்வாயும் சூரியனும் உங்களுக்கு அமைத்து தருகிறார்கள் இந்த சூரிய பயிற்சியில. ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன். இதுவரை ராகு பகவான் கொடுத்து வந்த அற்புதமான யோக பலன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, பேரு புகழ் அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்மா உங்களை தடுத்ததல்லவா, இனி கவலைப்பட வேண்டாம். ராகுவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான அமைப்பில் அமர்ந்திருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, இழந்தது எதுவா இருந்தா என்னங்க, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரிய பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். கொஞ்சம் முன்கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கோபம் அது ஒன்றே உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு தடையாக இருக்கின்றது. எதில் உணர்ச்சி வசப்படாதீங்க. காரணம் செவ்வாய் தான் காரணம். கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடுகளாக நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு. என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நற்பலனை தரக்கூடிய, இழந்ததை பெறக்கூடிய, ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்னை இந்த மாதத்துல ஒரே ஒரு முறை, ஏன்னா சூரியனுடைய முழுமையான பலனை நீங்க பெறணும்னா குலதெய்வம் வேற யாரும் இல்லைங்க. ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய முழு அருளை பெற்றவர்கள் தான். நம்மோடு வாழ்ந்து மறைந்த புண்ணிய ஆத்மாக்கள் தான் குலதெய்வம். ஒரு முறை இந்த சூரிய பயிற்சி, அதாவது 17/8/2024 17/9/2004 இடைப்பட்ட ஒரு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றியில் எளிதில் வசப்படுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும்.